Hi friends, welcome to our channel. இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாதத்திற்கான முக்கிய தினங்கள் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? ஏப்ரல் ஃபைவ் தேசிய கடற்படை தினம், National Maritime Day. April seven உலக சுகாதார தினம், World Health Day. April ten உலக ஹோமியோபதி தினம், World Homeopathy Day. April eleven தேசிய பாதுகாப்பிற்கான தாய்மை தினம், National Safe Motherhood Day. April eighteen உலக பாரம்பரிய தினம், World Heritage Day. April nineteen உலக கல்லீரல் தினம், World Liver Day. April twenty one தேசிய குடிமை பணிகள் தினம், National Civil Service Day. April twenty two சர்வதேச பூமி தினம், World Earth Day. April twenty three உலக புத்தக தினம், World Book and Copyright Day. April twenty four தேசிய பஞ்சாயத் ராஜ் தினம், National Panchayat Raj Day. April twenty six உலக அறிவுசார் சொத்து தினம், World Intellectual Property Day. April twenty nine உலக கால்நடை தினம், வேர்ல்டு வெட்டினரி டே. வீடியோ பிடித்திருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.